அனைவருக்கும் காலை வணக்கம். நேற்று நைட்டு 2ஆம் தேதி திருவாதிரை சாமி கும்பிட்றது. இன்றைக்கி தரிசனம். இன்றைக்கி எல்லா நடராஜர் கோயில்லையும் அபிஷேகம் நடக்கும், சிறப்பு அபிஷேகம். நேற்று வந்து நைட்டே சாமி கும்பிடுவாங்க. சில பேர் களி செய்வாங்க, சில பேர் அடை செய்வாங்க, சில பேர் பணியாரம் அந்த மாதிரி செய்வாங்க. மஞ்சள் கயிறு, மஞ்சள் கிழங்கு, குங்குமம் எல்லாம் வச்சு சாமி கும்பிடுவாங்க. அந்த மாதிரி நானும் பாப்பாவும் நேற்று நைட்டு செஞ்சோம். அதை தான் பார்த்துட்ருக்கீங்க. ஒரு கப்பு அரிசி, ஒரே ஒரு ஏலக்காய், வெல்லம்லாம் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன் மிக்சியில். 8 மணிக்கு ஊற வச்சுட்டு மணி 11 ஆயிடுச்சு நாங்கள் சாமி கும்பிட்டு முடிய. அதை தான் பார்த்துட்ருக்கீங்க. நான் அரைச்சி எடுத்துக்கிட்டு நெய்யிலே சுடணும். இதை வந்து அரிசியை ஊற வச்சு இடித்து, உரலில் இடிச்சிட்டு, வெல்லத்தையும் போட்டு இடிச்சிட்டு, அதை வந்து அதிரசம் மாதிரி வாழை இலையில் வந்து நெய் தடவிட்டு தட்டி தட்டி எடுத்து போடுவாங்க. நான் இந்த மாதிரி பண்ணேன். அதனால் குட்டி குட்டியாக செஞ்சேன். நான் 7 அடை செஞ்சு கும்பிடணும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கும்பிட்றதுனால சிவன் பார்வதி போல் கணவன் மனைவி ஒத்துமையாக இருப்பாங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு ஐதீகம்னு சொல்லுவாங்க, சரியா? அந்த மாதிரி தான். அந்த மாதிரி செய்கிறது எங்களுக்கு வழக்கம். அதனால் நான் இந்த மாதிரி செஞ்சேன். செஞ்சு சாமி கும்பிட்டுட்டு நைட்டு தூங்குறதுக்கு 11 மணிக்கு மேலே ஆச்சு. பாப்பாவும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக செஞ்சாங்க. இதெல்லாம் செஞ்சு முடித்து சாமி கும்பிட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் தான் தூங்குனாங்க. இந்த பணியாரம் மாதிரி ஆப்பச்சட்டியில் ஊற்றி எடுக்கிற மாதிரி ஊற்றி எடுத்தது ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. கொஞ்சம் தோசைக்கல்லில் ஊற்றுனது கொஞ்சம் லைட்டாக ரப்பர் மாதிரி ஒரு இதுவாகுச்சு அப்படின்னு சொன்னால் பாப்பா. இருந்தாலும் சாமிக்காக செய்கிறோம், அதனால நம்ம டேஸ்ட்டுக்காக பார்க்கக்கூடாது அப்படின்ட்டு இந்த மாதிரி செஞ்சேன் நான். ஏதோ சாமிக்குன்னு நம்மளால் முடிஞ்சதை எஃபோர்ட் போட்டு செய்யணும் அப்படின்ட்டு அதனால் இந்த மாதிரி செஞ்சேன். 3 விதமாக செஞ்சேன். ஃபஸ்ட்டு குட்டி குட்டியாக செஞ்சேன்னா, அடுத்து ஆப்பை மாதிரி இந்த மாதிரி ஊற்றி எடுத்தேன்னா, அப்புறம் வந்து கொஞ்சம் மிச்ச மாவை வந்து கொஞ்சம் பெருசாகவே ஊற்றி அடை மாதிரி சுட்டேன். அது ஒரு 4 கிட்ட வந்துச்சு. இந்த மாதிரி சுட்டு எடுத்து சாமி கும்பிட்டோம். கொஞ்சம் பூவெல்லாம் பறிச்சுட்டு வந்தோம். பூவெல்லாம் பறிச்சுட்டு வந்து சாமிக்கு போட்டுட்டு விளக்கு ஏற்றி நினச்சி சாமியை கும்பிட்டு சிவனோட பாட்டெல்லாம் வச்சு கேட்டுக்கிட்டு, அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டதுக்கப்புறம் நான் சாப்பாடு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் தூங்கினேன் நான். அதனால் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு நேற்று. இந்த மாதிரி நான் எங்கள் அம்மாவோட அம்மா, அப்புறம் எங்கள் அம்மாவோட அண்ணன் தம்பி, அவங்க ஒய்ஃபு எல்லோரும் சேர்ந்து இந்த மாதிரி செய்வாங்க. அப்போ இது வந்து செஞ்சு கும்பிடுவாங்களா. மறுநாள் திருவாதிரை தரிசனம், சாமி ஊர்வலம் வரும். சிவனும் அம்மனும் ஊர்வலம் வருவாங்க. காலையில் ஒரு 10-11 மணி ஆகும். அங்கே வந்து பார்த்துட்டு அர்ச்சனையெல்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் எல்லோரும் ஒத்துமையாக சாமி கும்பிட்டுட்டு எங்கள் ஐயாவோட இறந்த நாள், அதாவது எங்கள் அம்மாவோட அப்பா, அவங்க வந்து சாமியை பார்த்துட்டு நைட்டு இறந்துட்டாங்க சாயந்தரம் போல். அது வந்து அந்த சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தவசம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி எனக்கு அந்த நினைவுகள்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. இந்த ஒவ்வொரு வாட்டியும் இந்த மாதிரி நல்ல நாளில் இறக்குறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால சிவனை கும்பிட்டோம்னா நம்ம செஞ்ச பாவங்கள் கழியும். தயவு செய்து தெரிஞ்சே பாவங்கள் செய்கிறத தவிர்க்கணும். அதுதான் நான் கேட்டுக்கிறேன். இதுதாங்க இன்றைக்குள்ள வீடியோ, அதுதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அடுத்து வந்து இந்த மாதிரி மீத மாவை வந்து ஊற்றி சுடுறேன். அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. மீத மாவை வந்து கொஞ்சம் பெருசாகவே சுட்டேன். கொஞ்சம் நல்லாவே பெரிய ஆப்பம் மாதிரி இந்த மாதிரி சுட்டது. இதுதான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி சுட்டு ஒரு 3 4 வந்துச்சு. 4 வந்து எடுத்தேன்னா அந்த மாதிரி சுட்ட நாளையும் அதையும் எடுத்து வச்சுக்கிட்டு தட்டில் 3 விதமாக செஞ்சதை எல்லாத்தையும் ஒன்று மேலே ஒன்றா அடுக்கி வச்சு விளக்கு ஏற்றி வெத்தலை கொஞ்சம் பறிச்சுட்டு வந்திருந்தேன்னா வெத்தலை பூவோடு சேர்த்து பறிச்சுக்கிட்டு வந்தேன். மஞ்சள் கலர் பூ, சிவப்பு பூ எல்லாத்தையும் பறிச்சுட்டு வந்ததெல்லாம் சாமிக்கு வச்சுட்டு விளக்கு ஏற்றிட்டு இதையும் சாமிக்கிட்ட வச்சுட்டு திருநீரை நல்லா பூசிக்கிட்டு சிவனோட பாட்டெல்லாம் வச்சு நானும் பாப்பாவும் நினச்சி கும்பிட்டுக்கிட்டோம். அப்புறம் கும்பிட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சிட்டு நான் சாப்பிட்டேன். சாப்பாடு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் இதை எடுத்து சாப்பிட்டோம். பாப்பா சாப்பிட்டா, அவளுக்கும் தோசை ஊற்றி கொடுத்தேன். அதுக்கப்புறம் அவள் சாப்பிட்டுட்டு அவளும் தூங்க ஆரம்பிச்சிட்டா. அப்புறம் இதுதான் எங்களோட வேலை. சாமிக்கு வச்சு கும்பிட்டதை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ சாமிக்கு வெத்தலை பாக்கு பூ எல்லாம் வச்சுட்டு அந்த சுட்டதையும் பக்கத்தில் வச்சு தேங்காய் வந்து மறுநாள் காலையில் உடச்சிக்கலாம் அப்படின்னு சாமிக்கிட்ட வச்சுருக்கேன். அது இன்றைக்கி உடச்சி கும்பிடுவோம்.